இந்த யூதர்களுக்கு எப்பவுமே தங்களுடைய நினைப்பு என்ன அப்படின்னா, அவங்க ஸ்பெஷல் படைப்பு, அவங்களுக்கு ஊதப்பட்ட ரூஹ் இருக்குல்ல அதுவே தனியா. ALLAH வந்து மற்ற மனிதர்களுக்கெல்லாம் ஒன்று ஊதணும், இவங்களுக்கு தனியா ஊதி இருக்கான். அதனால தான் எங்களை தேர்வு பண்ணி எங்ககிட்ட தொடர்ந்து நபிமார்களை அனுப்பிட்டே இருந்தான். அதனால நாங்க யாரு, ஸ்பெஷல் கிரியேஷன் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இவங்களுக்கு எப்பவுமே இருந்திருக்கு. அதனால தான் ALLAH என்ன பண்றான், ஈசா நபியை உண்மையிலேயே ஒரு ஸ்பெஷல் கிரியேஷனா உருவாக்கி அனுப்புறான். இவர் பேச்சாவது கேளுங்கடான்ட்டு. அப்போ நமக்கு இது ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்தது எனக்கு, ஈசா nabi எதுக்கு nabi nabi அனுப்ப வேண்டியதானே, இது அற்புத பிறப்பு பண்ணி என்னத்துக்கு அனுப்ப வேண்டியதா இருக்கு? ஏன்னா அந்த ரூஹுடைய பியூரிட்டி ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிட்டி. இப்போ நம்ம வந்து தந்தை வழியா நம்ம வந்து அந்த ஜென்ரேஷன் வளர்றத வளர வளர, அதுவும் இல்லாமல் அதோட இன்னோசன்ஸ் தன்மை எப்படி இருக்கும், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ALLAH வந்து அந்த ரூ வந்து ஸ்பாட்ல அப்படி ஊதும் போது அவனுடைய அந்த ஃபர்ஸ்ட் காப்பி, அது அந்த என்ன சொல்றது, அதோடைய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரூ எடுத்து இன்ஜெக்ட் பண்ணும்போது அந்த ரூ எப்படி இருக்கும், பயங்கர பியூரிட்டியா இருக்கும். அதனால ALLAH என்ன பண்ணா, பியூரிட்டி பியூரிட்டி தான் அலையறீங்க, அந்த உலகத்திலேயே பியூரான ஒரு ஆள் இறக்கிட்டான், எந்த மனிதனும் தீண்டாத சுத்தமான ஜென்யூன் பர்சன் இவர், இவர் கட்டுப்படுங்கடான்னு. அந்த ரூஹு இவர் கட்டுப்பட மாட்டேன்ட்டார்ல, அதனால இன்னைக்கு ஜசத்து பின்னாடி விட்டுருக்கல. பிணம் ஆயிட்டீங்க நீங்க, இனிமே நீங்க பிணத்தை தான் ஃபாலோ பண்ணணும், இனிமே நீங்க கேடு கெட்டு தான் போகணும், உங்க நிலைமை ரொம்ப மோசம். அதனால இப்ப தெரியுதா அவங்களுடைய ஜஸ்டிஃபிகேஷனு, அவங்களுக்கு ஏன் எல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்குறான், எதுக்காக இன்னைக்கு அவங்கள வச்சு நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறான் பாரு. ஏன்னா நம்ம அதோட கேடு கெட்டவங்க. ஏன்னா quran மாதிரி, quran உம் ALLAHவுடைய ரூஹு தான், அதை வச்சு நாம கூத்தடிச்சிட்டு இருக்கிறோம். quran சும்மா கிடையாது. அதுல சில அறிஞர்கள் மத்தியில கருத்து வேறுபாடுல இருக்கு, quran மேல சத்தியம் பண்ணலான்ட்டு. ஏன்னா அது ALLAHவுடைய வார்த்தை வேற, ALLAH வேற. நான் பேசுறது என் பேச்சு வேற, நான் வேற கிடையாது. அதே மாதிரி ALLAH வேற, ALLAHவுடைய சொல் வேற கிடையாது. அதனால quran உக்கு மட்டும் எக்ஸம்ஷன் இருக்கு. அதன் மீது சத்தியம் இன்ஜினியர் mohammed அலி மிர்சா இருக்கு அப்படி அவர் நல்லா ரிசர்ச் பண்ணக்கூடிய அவர் வந்து இது சரிங்கிறார். இது சஹாபாக்கள்லாம் செஞ்சிருக்காங்க, quran இன் மீது சத்தியம் பண்ணியிருக்காங்க, அது வந்து quran மேல பண்ணலாம் அப்படிங்கிற கூட சொல்றாங்க. இது வேண்டாம், நம்ம பெரிய மசாலா இழுத்து விட்டு இதுல டிபேட் இழுத்து விட்டுறாதீங்க. பதில் இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ரூஹ் பத்தி உங்களுக்கு ஒரு மிதப்பு இருந்திருக்கு. அதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா புகாரில ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல நான் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறேன், நான் ரசூலுல்லாஹ்வுடன் மதீனாவில் உள்ள ஒரு பேரிச்சம் தோட்டத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த போது யூதர்கள் சிலரை நாங்கள் கடந்து சென்றோம். அப்போது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிச்சம் மட்டை ஒன்றை ஊறிய ஊன்றியபடி வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது யூதர்களில் ஒருவர் மற்றவரிடம் அவரிடம் ரூஹ் பற்றி கேளுங்கள் என்றார். இவர்கிட்ட கேளுங்க, ரூஹ்னா என்ன, ரூஹ் பத்தி நம்ம ரூஹ் பத்தி கேளுங்க கேளுங்கிறார். அதற்கு மற்றவர் அவரிடம் கேட்காதீங்க. இன்னொரு யூதர் என்ன சொல்றாங்க, அவர்கிட்ட கேட்காதீங்க, இது தொடர்பாக நீங்கள் விரும்பாத பதிலை அவர் தந்துவிடக்கூடும். எனக்கு இந்த ஹதீஸ் முதல்ல புரியல. இவர் இம்ரான் ஹுசேன் இந்த புக்கில் கொண்டாந்து விரும்பாத பதில் என்ன இருக்கு, ஒன்னும் ரூஹை பத்தி டீட்டெயில் சொல்லுவார், இல்லைன்னா இல்ல அப்படின்னா இவங்க நம்பி வச்சிருக்கிற நம்பிக்கை என்ன, நம்ம ரூஹு தனி, இவங்க கால்நடைகள் அப்படின்ட்டு. அது சமம்னு இவர் சொல்லிட்டாருன்னா சங்கடமா போயிரும்ல. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, ஏங்க கேட்கறீங்க, கேட்டு அது வேற வாயை விட்டுட்டு அவர் ஏதாவது ஒண்ணு கிடக்குன்னு சொல்லி நம்ம ரூ வேற எல்லா ரூ ஒண்ணுட்டாருன்னா பிரச்சனையாகி போயிரும் அப்படிங்கிறது. நாம அவரிடம் அப்ப என்ன பண்றாங்க, சில பேர் மட்டும் அது ரெண்டு குரூப்பா பிரிஞ்சிருது. ஒரு குரூப் என்ன, இல்ல நான் கேட்டே தீர்வுன்ட்டு போகுது. போய் அபுல் காசிமே உயிர் ரூ பத்தி, ரூ என்பது என்ன என்று கேட்டார். முதல்ல ரூனா என்ன சொல்லுங்க அப்படிங்கிற. அப்போ nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் எதுவும் சொல்லாமல் மௌனமா எதுவும் சொல்லல, அமைதியா இருக்காங்க. அப்போதான் வஹி வருதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு nabi அவர்கள் உயிர் பற்றி உம்மிடம் கேட்கிறார், ரூஹ் பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். ரூஹ் என்பது என் இறைவனின் கட்டளையால் உருவானது, உங்களுக்கு சிறிதளவு ஞானமே வழங்கப்பட்டுள்ளது எனும் இறைவசனத்தை எடுத்து வந்து இது பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற அளவு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன், உங்களால புரிஞ்சிக்க முடியாது.
அப்ப ரூஹை பத்தி எல்லாம் இங்க கேட்காதீங்க, அது ALLAHவுடைய கட்டளைகள் உள்ளது. அப்ப அதனால தான் ரூஹுல்லான்னு சொல்லி இவரை இறக்கி இந்த ரூஹு ரூஹை வச்சு இவங்க பெருமை அடிக்கிற இந்த கூட்டத்துக்கு ALLAH கவுண்டர் கொடுத்து அவங்கள இவங்க நிராகரிக்க வச்சு ALLAH என்ன பண்ண, அதே மாதிரி யூதர்கள் இந்த படையெடுப்பு எடுத்துட்டு வந்த இது இந்த வெள்ளையர்கள் இந்த இங்கிலாந்துல இருந்து படையெடுத்துட்டு ஒவ்வொரு நாட்டுக்கு வந்தாங்கல்ல, முதல்ல பாத்தீங்கன்னா ஒருத்தன் அனுப்புவாங்க ஜஸ்ஸாசாவை அனுப்பி அந்த அந்த நாட்டை போய் வேவு பார்த்துட்டு வாமா. அவன் பார்த்தீங்கன்னா அந்த புள்ளிகள் எல்லாம் போட்டுட்டு போய் அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு வருவான் என்ன இருக்குன்ட்டு. எட்டி பார்த்துட்டு வந்துட்டோம்னா அப்புறம் அவர் வந்து கொலம்பஸ் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிச்சவர், கண்டுபிடிச்சவர்ல கொலை பண்ணவர், புரியுதுங்களா? இந்த வாஸ்கோடகாமா இந்தியாவை கண்டுபிடிச்சு, இந்தியாவை கண்டுபிடி எங்கடா கண்டு நாங்களா தொலைச்சி உங்கள்கிட்ட தேடிட்டு இருந்தோமா, எங்கடா கண்டுபிடிச்சி கொடுங்க பாவா, இது எங்கேயா பார்த்துருக்கீங்களா இந்த மேப்பு அப்படி அப்படின்னு போட்டு நாங்கள் போட்டு இவங்களை கேட்டோமா, கொள்ளை அடிக்கிறது அங்கதான் செல்வம் இருக்குன்னு நீங்க வந்திருக்கீங்க. அப்போ யார் பணக்காரன்? இப்போ யார் பணக்காரன் நாடு? அவங்க. ஏன் திருட வந்தவன் பணக்காரனா, நம்ம வீட்டில தான் திருடிட்டு போறான், நாங்க ஏழையா? எப்படி நம்ப வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா சிஸ்டம். இன்னைக்கும் நம்மகிட்ட இருந்தா மீ எங்க அந்த மீன் எக்ஸ்போர்ட் ஆகுது, நம்மகிட்ட இருந்தா அரிசி எக்ஸ்போர்ட் ஆகுது, நம்மகிட்ட இருந்தா பாதாம் போகுது, நம்மகிட்ட இருந்தா ஆப்பிள் போகுது, எல்லாம் நம்மளுக்கு ஸ்பைசஸ் எல்லாம் கேரளால இருந்து நம்மகிட்ட இருந்தா போகுது, எல்லாம் நம்ம சோத்தை தின்னுட்டு நாம பிச்சைக்காரன் ஆகிக்கலாம். அவன் வந்து நம்ம வச்சிருக்கான் பாருங்க. இது பின்னாடி எவ்வளவு பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும், அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு ஸ்கில் இருக்கணும். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த சர்ச்சுடைய மதகுருமார்கள் ஃபத்வா கொடுத்துருக்காங்க. என்னன்னா இவர்களுக்கு இருக்கிற ரூஹு நம்ம ரூஹு கிடையாது, இவர்களுக்கு இருக்கிற ரூஹு காளை மாட்டுக்கு இருக்கிற ரூஹு, யாருக்கு? வெள்ளை அல்லாதவர்களுக்கு. அதனால அவங்கள எத்தனை பேர் வேணாலும் நீங்க கொல்லுங்க, அது உங்க பாவ மன்னிப்புல, அது பாவ கணக்கிலே வராது, பாவ மன்னிப்பை நீங்க வாங்க வேண்டியது இல்லை அப்படிங்கிற ஃபத்வா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவனுங்க படையெடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்ப புரியுது என்ன திமிரு இவனுங்களுக்கு இருந்திருக்கு. அப்ப அதே அந்த ஆதி கால பிரச்சனை இருக்கு பாருங்க, இப்லீஸ் வந்து நான் வந்து இன பிறப்பால் சிறந்தவனுங்கிறது, அது நம்ம சாதாரண ஒரு மசைலா நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு உலகத்தையே ஆட்டி படைக்கிற ஒரு பிரச்சனையே என்ன, இதுதான், பிறப்பால் நாங்கள் உயர்ந்தவர்கள். இப்ப இதே பிறப்பு இன்னைக்கு எங்க வந்துருச்சு? நேஷன் ஸ்டேட்டுக்கு வந்துருச்சு. ஒவ்வொரு தேசம் பக்தனும் என்ன, நான் இந்தியாக்காரன் அதனால் சிறந்தவன், நான் பாகிஸ்தான்காரன் நான் சிறந்தவன், நான் சைனாக்காரன் நான் சிறந்தவன். புரியுதா? இப்போ இப்ப அதே ஃபித்னால இன்னைக்கு உலகம் ஃபுல்லா சுத்திட்டு இருக்கு. இதை சிக்க வச்சது யாரு? தஜ்ஜாலு. இப்ப என்ன பண்ண, பெருமை அடிக்கிறதுக்கு பார்த்தான், ஒண்ணு வெள்ளை கருப்பு பிரவுன் மூணு தான் இருக்கு, பத்தாதே போடு நாடு போ, நாட்டின் அடிப்படையில பெரு பெரு பெருமை அடி பாவன, நீ நாசமா போ, நீ மொழி அடிப்படையில பெருமை அடி நாசமா போ, எல்லாம் விட்டு எல்லாரும் இப்லீஸ். இன்னைக்கு இன்னைக்கு நம்ம எல்லாரும் யாரு? அதே மாதிரி நம்ம நம்ம அதோட ஒரு டப்பு என்ன, ரசூல்லோட உம்மத்து. நமக்கு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. நமக்கு வந்து ரெண்டு ஓட்டர் ஐடி, ஒன்னு எங்க லோக்கல் ஐடி, இன்னொரு இன்டர்நேஷனல். குளோபல்ல ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பெருமை அடிக்கிறதுக்கு என்ன, ரசூல்லோட உம்மத்து. லோக்கல் லோக்கல்லையும் அடிச்சுக்குவோம். இந்தியா எங்கள் தாய்நாடு, islam எங்கள் வழிபாடு, அப்படி போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணி அப்படி ஒரு இது பண்ணோம்னா என்ன ஆயிடுச்சு, நமக்கு ஸ்பெஷல் ஐட்டம் ரெடி. கொஞ்சம் தஜ்ஜால் கொஞ்சம் இப்லீஸ் ரெண்டையும் போட்டு ஒரு கலக்கலக்கி. தஜ்ஜாலுடைய முக்கியமான சிம்பல் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது என்ன, ஒற்றை கண். அந்த ஒற்றை கண்ணை வந்து எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு இரண்டு விதமான பார்வைகள். ஒன்று, இந்த இரண்டு கண்களால் வெளிப்புற பார்வை, பிசிக்கல் கண். இன்னொன்று நம்முடைய உள்ளத்துல ஒரு பார்வை இருக்கு. இது வந்து நவீன உலகம் மறுக்குது. இப்போ இன்னைக்கு இருக்கிற அட்வான்ஸ் சயின்ஸ் வந்து இதை ஏத்துக்குது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, மூளை மட்டும் தான் சிந்திக்குதுன்னா. ஆனா அவங்களே அவங்கள அறியாம என்ன பண்றாங்க, நான் மனசார சொல்றேன், என் மனசை உங்ககிட்ட கொடுத்துட்டேன், நான் மனசார விரும்புறேன். இப்போ மனசு என்னமோன்னு பண்ணுதுங்கிறது இவங்க ஸ்டேட்மெண்ட்ல கொடுக்குறாங்க. ஆனா இப்போ islam சொல்லுதுன்னா என்ன பண்ண, மனசுலாம் ஒன்றும் கிடையாது, மூளையில இருந்து சிக்னல் வருதும்பாங்க. அப்போ மன இது வந்து ஹார்ட், இது என்ன பண்ணு, வெறும் மோட்டரா இது, எது இதயம் வெறும் அது பம்பு மட்டும் தான் பண்ணும். பம்பு மட்டும் பண்ணல, அங்க ஒன்று இருக்கு. அப்போ மோட்டர் இது வெறும் பம்பிங் பண்ற மோட்டர் இல்ல, இதுல தான் வந்து ALLAH வந்து ரூஹ ஊதி இருக்கான். ALLAHவுடைய அந்த ரூஹ் இதுல தான் இருக்கு. உயிர் இருக்கிறது எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, ரூஹ் இருக்கிறது முஸ்லிம்கள் கூட ஒத்துக்கிறது இல்லை. இன்னைக்கு அவர் தான் இஸ்லாம் சொல்லுவார், நீ முஸ்லீம் உலமாக்கள் கூட ரூஹை பத்தி, ரூஹ்னு என்ன ரூ போயிடுச்சுங்கிறான். எந்த ரூ போச்சு? எந்த ரூ போச்சு? அந்த ரூ வந்து டெய்லி நைட்டு போயிடும் அல்லாட்ட. எது ALLAH நமக்கு ஊதுன அந்த ரூ இருக்கு இல்லையா, அது டெய்லி நைட்டு போயிட்டு காலையில வந்துடும். ALLAH quran லேயே சொல்லுவான் பாருங்க, அந்த உயிர்களை வந்து நாம் வந்து இரவில் தூக்கத்தில் கைப்பற்றிக் கொள்கிறோம், அதுக்கு பகலில் வந்து எந்த எதுக்கெல்லாம் வந்து மரணத்தை விதிக்கவில்லையோ அதற்கு வந்து நம்ம ரிட்டர்ன் பண்றோம். இந்த ரூ டெய்லி போயிருது. டெய்லி நம்ம ரூ போனதுக்கு அப்புறமும் சுவாசிக்கிறோம்ல, கொசு கடிச்சா அடிக்கிறோம்ல, சொறீரோம்ல. அப்போ இந்த ரூஹு வேற, இந்த ரூஹு வேற. நம்ம ரூஹுனாலே ஒண்ணுன்னு தான் நினைச்சுக்கோ. நமக்கு ரெண்டு உயிர் இருக்கு, அதே மாதிரி ரெண்டு பார்வை இருக்கு, அதே மாதிரி ரெண்டு காது இருக்கு, அதே மாதிரி ரெண்டு அறிவு இருக்கு. இது கல், இது ஒரு அறிவு, இது ஒரு அறிவு. இது வந்து இட்லியை இட்லியா பார்க்கும், இது வந்து ஹராமான, இது வந்து திருடிட்டு வந்த இட்லியா இது சொல்லும், திருடின இட்லியா சம்பாரிச்ச இட்லியா இது சொல்லும், அது வந்து இட்லி இட்லியா பார்க்கும். இது பொம்பளையா பொம்பளையா பார்க்கும், இது வந்து தங்கச்சியா அம்மாவா பொண்டாட்டியா இது பிரிச்சு காட்டும். இன்னைக்கு அந்த டிஃபரெண்ட் இல்லாம மைய நீரோட்டத்தோட கலந்து போன ஒரு இனம் எது அப்படின்னா வெள்ளையர்கள். அவங்களுக்கு எல்லாம் எல்லாமே பொண்ணுதான், காசு எல்லாமே காசு தான். திருடி சம்பாதிச்சாலும் சரி, ஏமாத்தி சம்பாதிச்சாலும் சரி, எல்லாமே என்னது டெவலப்மெண்ட் தான். பாரு எங்க கம்பெனி பாரு, தொடங்கும் போது ஐம்பது கோடி, இன்னைக்கு அந்த கம்பெனியோட ஷேர் எவ்வளவு தெரியுமா? ஐநூறு கோடி. என்ன சொல்லி சம்பாதிச்சா? கருப்பனை வெள்ளையாக்குறேன்னு சொல்லி சம்பாதிச்சா. எத்தனை பேர் இது வரைக்கும் வெள்ளை ஆனாங்க? ஒருத்தன் கூட இல்ல. அடே பிராடு பயல, எத்தனை பேர் ஒருத்தன் கூட வெள்ளை ஆகல. ஆனா ஐநூறு கோடியில இருந்து ஐம்பது கோடியில இருந்து என்ன ஆகி போச்சு? ஐம்பது கோடியில இருந்து என்ன ஆச்சு? உன் கிராஃப் ஐநூறு கோடி போச்சுன்னு பெருமை அடிக்கிற முதல் நிறுவனம் ஆகுது எப்படி? அவன் வந்து லெக்சர் கொடுப்பான், ஆ வெற்றி என்ன தெரியுமா, மனித குலத்தில் வாழ்க்கை என்ன தெரியுமா? ஏன்னா வாழ்க்கையை பத்தி எங்களுக்கு லெக்சர் ஃப்ராடு, பொய்யே, அவன் பொய் சொல்றான். அது மாதிரி பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி தான் நம்மளை என்ன பண்ணாங்க, நம்மளை கொண்டு போய் அவன் சொர்க்கம்னு காமிச்ச ஒரு உலகம் இன்னைக்கு நமக்கு நரகம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தஜ்ஜால்ட்ட சொர்க்கம் இருக்கும் இருக்குல்ல, அந்த ஹதீஸ்ல எப்படி இருக்குன்னா சொர்க்கம் போன்றது இருக்கும் இருக்கு, நரகம் போன்றது இருக்கும் இருக்கு. இவன் என்ன நெருப்பு தண்ணி, நெருப்புலையும் தண்ணியிலையும் எவனாவது குதிப்பானா? எவனுக்காவது எவனாவது முஸ்லீம் இந்த உலகத்துல சொர்க்கத்துக்கு போக முடியும்னு எவனுக்காவது நம்பிக்கை இருக்கா? அப்ப தஜ்ஜால நீ காமெடி பீஸா மட்டும் தான் பாக்குறீங்களா? அவன் அவன் வந்து ALLAH வரமாட்டான், ஆனா ALLAHன்னு சொல்லிக்குவானா? ரசூலாக்கு அப்புறம் nabi கிடையாது, ரசூலா நபிம்பானா? அப்புறம் உலகத்துல உயிரோடு இருக்கும்போது சொர்க்கத்துக்கு போக முடியாது, அவன் சொர்க்கம்னு காமிப்பாங்களா? நம்மளாம் வந்து வாயை பொளந்துட்டு அவன் முன்னாடி போயிருவோமா சொர்க்கம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இருக்கா? அப்ப அவங்க என்ன, அவன் காட்டுற வாழ்க்கை, அவன் கொடுக்குற அந்த ஆஃபர்ஸ், இது அது இது வந்து அவன் ஒவ்வொரு டைம் வந்து ஏமாத்திருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் ஒரு ப்ரொபோசல் கொண்டு வந்திருக்கோம் சார், அப்படி அப்படி பார்த்தீங்கன்னா சார், அப்படி பவர் பாயிண்ட் வச்சு அதை பண்ணி இதை பண்ணி இதை பண்ணி இது பண்ணீங்கன்னா அவங்க வேளாண் நிலம்லாம் சுடுகாடாக போயிடும் சார். அப்படியே சொல்லுவான் சார், டெவலப்மெண்ட் எங்கேயோ போயிருவீங்க, படி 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 படிச்சு என்ன ஆகுது? மூளையை கழிச்சிட்டு இந்த ஒற்றை கண் பார்வையை ஏற்படுத்திக்கிட்டு தீன்லேருந்து டோட்டல் விலகும். இப்போ தீனை பற்றி பள்ளிவாசல்லையும் இல்லை, ஸ்கூல்லையும் இல்லை, அம்மா அப்பா வழியிலும் இல்லை, மொஹல்லாவிலையும் இல்லை. அப்போ என்னதான் பண்ணுவீங்க? எங்கே தான் போவாங்க? எல்லாருக்கும் இன்னைக்கு ஒற்றை கண் தான். ஃபாய்தா எது? இப்போ நீங்க எந்த அளவுக்கு ஆயிருச்சு, பள்ளிவாசல்களே ப்ராஃபிட் பார்த்து இயங்கக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. பள்ளிவாசல் சொத்து, பள்ளிவாசல் நிர்வாகிகள் சூறையாடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஒற்றை கண்ணுக்கு என்ன டெஃபினேஷன் அப்படின்னு பார்க்கும்போது, தஜ்ஜாலுடைய அந்த ஒற்றை கண் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்முடைய அந்த புறக்கண் இருக்கோ அதே மாதிரி நம்முடைய மனசுக்கு ஒரு கண் இருக்கு. அது வந்து ALLAH quran லேயே சொல்றான்.
பூமியில் இவர்கள் சுற்றி திரிந்து பார்க்கவில்லையா என்ன? அவ்வாறு பார்த்திருந்தால் உணர்ந்து கொள்ளக்கூடிய இதயங்களையும் கேட்கக்கூடிய செவிகளையும் இவர்கள் பெற்றிருப்பார்கள். உண்மை யாதெனில் கண்கள் குருடாவதில்லை, ஆனால் நெஞ்சங்களில் உள்ள இதயங்கள் தான் குருடாகி விடுகின்றன. ALLAH வந்து என்ன சொல்றான், இதயம் குருடாகிறதுங்கிறான். இப்போ நீங்க கேட்டா கிண்டல் நக்கல் எல்லாம் பண்ணலாம், இதயத்துக்கு கண்ணாடி மாட்ட முடியுமா, இதயத்துக்கு வந்து ஐ டெஸ்ட் பண்ண முடியுமா, அப்படிலாம் பண்ண முடியும். இதெல்லாம் பண்ணிட்டு உங்க எனர்ஜி நீங்களே வேஸ்ட் பண்ணிக்கிறீங்கன்னா பண்ணிக்கலாம் தாராளமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஆறாவது வசனம். இன்னொரு வசனத்தை ALLAH சொல்றான், எவன் என்னுடைய இந்த அறிவுரையை புறக்கணிக்கின்றானோ அவனுக்கு இவ்வுலகில் கடினமான வாழ்க்கை இருக்கிறது. இது வந்து கபருடைய அசாப். மேலும் மறுமை நாளில் அவனை நாம் குருடனாக எழுப்புவோம். அவன் கேட்பான், என் இறைவா, உலகில் நான் பார்வையுள்ளவனாக இருந்தேனே, இங்கு நீ என்னை ஏன் குருடனாக எழுப்பினாய் அப்படின்னு. அப்ப அதுக்கு பதில் அளிக்கப்படும், நீ என்னுடைய வசனங்களை நிராகரிச்சதுனால குருடனா தான் நீ அங்கேயும் இருந்தா இங்கேயும் குருடனா தான் இருக்க. அப்ப இந்த குருட்டுத்தனம் இருக்கு பாருங்க, பணத்தை பணமா பாக்குறது, இன்னொருத்தனுடைய அந்நிய ரத்தத்தை சுரண்டி திங்கிற காசு. வயித்தெரிச்சல் பட்டுவாங்க பாருங்க, வீடு கட்டுறதுக்கு போவோம், போய் போன ப்ரப்போசல் கொடுத்தோம்னா என்ன பண்ணுவோம், ஐம்பதாயிரம் ரூபா கொடுங்க ஜிம், ஏன் இதுக்கே பிச்சை எடுத்து தறி கட்டு அதை பண்ணி தான், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இந்த வேலைக்கு வரும்போது இவ்வளோ கொடுத்துட்டு வந்தேன், அதனால நான் என்ன பண்ணணும், போட்டதை ரிட்டர்ன் எடுக்கணும், அதனால நீ எனக்கு இந்த காசு கப்பம் கட்டியே ஆகணும். இது குருட்டுத்தனம். இது மாதிரி இரக்கமற்று, அதான் சொல்றேன், அந்த ஹராமு சாப்பிட சாப்பிட நபிஸ்லாம் சொல்றாங்களே, இதயத்துல வந்து ஒரு பாவம் செய்யும் போது ஒரு புள்ளி வைக்கப்படுது, அதுக்கப்புறம் மறு மறுபடியும் தௌபா செய்யும்போது நீக்கப்படுது, மறுபடியும் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பாவம் செஞ்சு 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 ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அந்த இருதயமே என்ன ஆயிரும், கருப்பாயிரும். கருப்பாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து சீல் வச்சிருவான்ல, கடைசியா என்ன பண்ணிடுவான், சீல் வச்சிருவான். சீல் வச்சுட்டாங்கன்னா எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அதனால அப்ப இந்த புறக்கண்ணை பத்தி, இந்த அகக்கண், இந்த உள்ளத்துல இருக்கிற கண்ணை பத்தி quran நிறைய இடங்கள்ல பேசுது. இப்ப இன்னொரு இடத்துலயும் சொல்றேன், உங்களுடைய இறைவனிடம் இருந்து உங்களுக்கு தெளிவான சான்றுகள் வந்திருக்கின்றன. இனி எவர் கண்ணை விழித்து பார்த்து செயல்படுகிறாரோ அவர் தமக்கே நன்மை செய்து செய்து கொண்டவராவார். மேலும் எவர் கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுகிறாரோ அவர் தமக்கே இழப்பை ஏற்படுத்தி கொண்டவராவார். மேலும் நான் உங்களை பாதுகாப்பவன் அல்ல. இந்த கண்ணை திறந்து நீங்க செயல்படுறதா கண்ணை மூடிட்டு போறதா நீங்களே பாத்துக்கணும். ஆரம்பத்தில் அவர்கள் இவ்வேதத்தின் மீது நம்பிக்கை கொள்ளாது இருந்தது போல் அவர்களின் உள்ளங்களையும் பார்வைகளையும் நாம் திருப்புகின்றோம். மேலும் அவர்களை வரம்பு மீறிய போக்கிலேயே உழன்று கொண்டிருக்குமாறு நாம் விட்டு விடுகிறோம். இன்னொரு கண்ணை நான் ஆக்டிவேட் பண்ணாமலே அவங்களை விட்டுறேன், அவங்களை அப்படியே விட்டுறேன், போயிருங்க அப்படின்ட்டு. இப்போ அது மாதிரி quran எங்கெல்லாம் பார்வையுள்ளவனும் குருடனும் சமமாவார்களா அப்படின்னா, பார்வையற்றவர்களை வந்து quran வந்து தாழ்த்தி பேசல. quran பேசக்கூடிய பார்வை வேற. ஏன்னா பார்வையற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியாதுன்னு ALLAH ரசூல்லா சொல்றான். ஆனா அப்துல்லா பின் சலாம் அவர் பார்வை பார்வையற்றவர் தான், அவருக்கு எல்லாம் வந்து ரசூல்லா மூலமா தானே வழி காமிச்சான். அப்போ இந்த பார்வைங்கிறது இது இது ஒரு கண்ணு, இது ஒரு கண். ஒரு மனிதனுக்கு ரெண்டு கண்ணுமே இருக்கணும். இந்த கண்ணு ரூஹுடைய கண்ணு, இந்த கண்ணு அவிஞ்சு போச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் இங்க இருக்கிறது வெறும் ஜசது. அவன் யாரு? வெறும் பெணம். நமக்கும் தஜ்ஜாலுக்கும் வித்தியாசம் கிடையாது. அவனும் நல்லது கெட்டது பார்க்க மாட்டான். எது பெனிஃபிட் எது பெனிஃபிட் இல்லை அதான் பார்ப்போம். அதே தான் நாமளும் பார்க்குறோம். இப்போ நீங்க நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு, எதுல லாபம் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இது ஒரு முக்கியமான தஜ்ஜாலுடைய அடையாளம். இது ஒன்றாச்சு. இன்னொன்னும் இருக்கு. என்ன அப்படின்னா, அவனுடைய அந்த சொர்க்கம் நரகம், அவன் ஏற்படுத்திய இந்த நவீன உலகத்துடைய கட்டமைப்பு, இந்த டெக்னாலஜியுடைய அந்த இது, இதே வந்து மூமினீன்கள் முஸ்லிம், அதாவது அல்லாஹ்வுடைய அடியார்கள் இந்த டெக்னாலஜியை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா இது மனித குலத்திற்கு பயன் தரும் விதமாக அமைச்சிருப்பாங்க. இப்போ இன்னைக்கு எப்படி ஆயிருக்காங்க, ஒரு சில பணக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த டெக்னாலஜி பர்க்கத்து, மற்றவங்க எல்லாருக்குமே சாபக்கேடு.
இன்னைக்கு வந்து ஃபிரௌனுக்கிட்ட அடிமையா வந்து போறதில்ல. இன்னைக்கு நம்மளை அடிமையா ஃபிரௌன் எடுத்துக்கலன்னு தான் கோச்சிக்கிறோம். அப்ளிகேஷன் நம்ம கொடுக்குறோம், இன்டர்வியூக்கு போறோம், செலக்ட் ஆக மாட்டேங்கிறோம் ஃபிரௌனுடைய. இதுல எல்லாரும் தப்பா நினைச்சுக்கோங்க. நான் சொல்றது வந்து நவீன கட்டமைப்பு பேசுறேன். அவங்க முடியாதவங்க, வேலை செய்யறவங்க, நம்ம அந்த திமிர்ல பேசுறான், இவன் வந்து தனியா தொழில் செய்யறான் அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. அந்த அந்த இதை சொல்றேன், இன்னும் நல்லா இருக்க வேண்டிய மனிதர்களை அடிமைப்படுத்தி இந்த கட்டமைப்பு வந்து வச்சிருக்கு. இந்த கார்பரேட் இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களை வந்து மனிதர்களுடைய வளங்களை சுரண்டி அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இடம் ஃப்ரீ. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாடகை எவ்வளவு தெரியுமா? ஒரு ரூபா ஒரு வருஷத்துக்கு. எத்தனை வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் தெரியுமா? தொண்ணூத்தொன்பது வருஷத்துக்கு. என்ன பண்ணிக்கலாம்? சுரண்டிக்கலாம், எடுத்து வித்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பேர் என்ன? வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், எடுத்து திருடி வித்துக்கலாம். என்ன பண்ணோம்? ஒன்றும் இல்லை. கட்சிக்கு மட்டும் நீங்கள் நிதி கொடுத்துட்டீங்கன்னா போதும். புரியுங்களா? கட்சிக்கு நிதி கொடுத்துட்டீங்கன்னா போதும், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், மக்களை எப்படி வேணாலும் கொண்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் அந்த இந்த இதில் வந்து நொர நொறையா தள்ளிச்சு தண்ணியில். அப்போ என்ன சொன்னாங்க, இது வந்து சோப்பு போட்டு பெண்கள் குளிக்கிறாங்க, அதை துணி துவைச்ச சோப்புடைய நுரை அப்படி அப்படிங்கிற மாதிரி விளக்க சொன்னாங்க. இன்னைக்கு தண்ணி அவங்களால குடிக்க முடியாது. நம்ம குடிக்கிற தண்ணி இந்த அரசியல்வாதிகளால குடிக்க முடியாது. அந்த ஏழை வந்து அந்த சுவாசிக்கிற காற்று எவ்வளோ கேன்சர் எவ்வளோ பரவுது தெரியுமா ஒவ்வொரு இதுனாலையும். ஏன்னா அவங்களுடைய லாப வெறி, அவங்க நினைச்சா அந்த அந்த கழிவுகளை வந்து பாதுகாப்பான முறையிலையும் அகற்ற முடியும். அதை வச்சுதான் அவங்க பர்மிஷனை வாங்கியிருக்காங்க. அது லாபத்தில் அடிபட்டு, அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு, அதுக்குன்னு ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்கு, அதுக்குன்னு ஒரு பணம் ஒதுக்கணும். அப்போ அது வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, அப்படியே விடுறாங்க. அதனால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு அவங்க கவலைப்படுறது. அதுக்கப்புறம் மக்கள் போராடி அந்த வேலை வாய்ப்பு எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு உயிர் தான் வேணும், எங்களுக்கு வந்து அந்த தலைமுடி அப்படியே கொட்டுது, எங்களுக்கு வந்து தோல் உறிஞ்சு வருது. இப்போ ஈரோடெல்லாம் எல்லாம் கேன்சர்ல நம்மளாம் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி பொல்யூஷன்ல. ஏன்னா சுற்றி சுற்றி நம்மகிட்ட இருக்கிற அந்த அக்ரான சைட்லாம் போனீங்கன்னா உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து லங்ஸு கிங்ஸு எல்லாம் வந்து டேமேஜ் ஆகும். இதில் என்ன கலப்படம் பண்றவங்க யாரு? நம்மாலே வச்சிடும். ஸோ இது மாதிரி ஒரு பண வெறி இருக்கு பார்த்தீங்க. இதுதான் யாஜூஜ் மாஜூஜுடைய தன்மை. இது வந்து ரசூல்லாவுடைய தீன் கிடையாது, இது வந்து யாஜூஜ் மாஜூஜுடைய தீன், இது வந்து மோனோபொலி தீன். அப்போ அந்த இந்த உலகத்துல வந்து நம்மளை வந்து என்ன பண்ணிட்டாங்க, தள்ளிட்டாங்க. அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த தஜ்ஜால்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலையளவு ரொட்டி இருக்கும். அவன் ரொட்டி மலையில இருக்கணும்னு என்ன தஜ்ஜால் வந்து ஒரு கவுண்டர் போட்டு உட்காந்துட்டு ரொட்டி சுட்டுட்டே இருப்பாங்க. அப்படியே ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரியா வந்து சொட்டி விட்டுட்டே இருப்பாங்க. இது மலையளவு ரொட்டிங்கிறது இது கிடையாது. நகரங்களுடைய வளர்ச்சி, இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டி, அதுல பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் ஒரே இடத்துல குவிஞ்சிருப்பான். எதுக்குன்னா அங்க ரொட்டி கிடைக்குதுன்னு. அங்கதான் அவனுக்கு உணவு இருக்கு. இப்போ இப்போ பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போறான். ஏன் போறான்? அங்கதான் ரொட்டி இருக்குன்ட்டு. இந்த என்ன சொல்றது, ஒரு சம்பாத்தியம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை வெள்ளைக்காரன் எப்படி சொல்லுவான்னா பிரெட்னு தான் சொல்லுவான். புரியுதுங்களா? உழைப்பு எல்லாத்தையுமே என்ன சொல்லுவான், மேக்கிங் பிரெட், அதாவது பிரெட்டை உருவாக்குறதுக்காக நான் பிரெட் அண்ட் பட்டருக்காக தான் நாங்கள் உழைக்கிறோம், பிரெட்டுக்காக தான் அப்படிமா. அதே மாதிரி மக்களை வந்து எப்படி முட்டாளாக்கணும் அப்படின்னா பிரெட் அண்ட் சர்க்கஸ் கொடுத்து, பிரெட் சர்க்கஸ், சர்க்கஸ்னா வேடிக்கை காட்டுறது. அது வேடிக்கை இதுன்னு இல்லை. நீங்க சர்க்கஸ் வந்து நிறைய டெவலப் ஆயிருச்சு. ஐபிஎல்னு ஒரு சர்க்கஸ் இருக்கு, பிக் பாஸ்னு ஒரு சர்க்கஸ் இருக்கு, சினிமான்னு ஒரு சர்க்கஸ் இருக்கு. இது டோட்டல் என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டு. இந்த குழந்தையிலிருந்து அவனு இன்ஜெக்ஷன் இறக்குறாங்க. குழந்தைகள் அடிமையாயிருச்சு, பைத்தியமாக்குது. ஃபோன் தரலன்னா அழுவுது, பைத்தியம் முடிச்சு அந்த நரகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம ஆல்ரெடி. இனிமே ஒரு நரகத்துக்கு வேலை தனியா போயிடுது. ஆல்ரெடி நரகம் தான். டிஜிட்டல் தாக்குதல்னால இருக்கு. இன்னும் ஃபைவ் ஜி வந்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியாது. எப்படி இந்த சூழல்ல வந்து நம்ம வளர்த்த போறோம்னு தெரியல. அதுக்குன்ட்டு இது ஓவரா ரிசர்ச் பண்ணி வேற சில சேனல்கள் இருக்கிற மாதிரி என்ன அதுல வந்து பட்டியல் போட்டு குவிச்சிடாதீங்க, அதுக்கப்புறம் வேலைக்காகாது. ஏற்கனவே பீதியில இருக்கிற மக்களை இன்னும் பீதியை போட்டு கிளப்பிடக்கூடாது. அப்ப என்ன விஷயம்னா, அந்த தஜ்ஜாலுடைய ரொட்டி மலைகள் அளவு ரொட்டி இருக்கும், மக்கள் அதை நோக்கி வருவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பிழைப்புக்கு வழி இருக்காது. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து, அதாவது அதே ரசூல்லாவுடைய அந்த வழிமுறைப்படியும் குலஃபாய் ராஷிதீன்களுடைய வழிமுறைப்படியும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி என்பது சமமா இருக்கும். கிராமத்தில் இருக்கிறவனுடைய ஒரு ஒரு நாளுடைய வருமானமும் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒருவருடைய வருமானமும் சமமா இருக்கும். ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஒருத்தனுக்கு நூறு வீடு வாங்குறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. நீ பணக்கார மெட்ராஸ்ல என்ன இருக்கும், எங்க இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கு, அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கு, ஆளுக்கு ஒன்று கொடுங்க, மோனோபோலி இருக்காது. புரியுதுங்களா? ஒருத்தனுக்கு இவ்வளோ இருக்காது. தங்குறதுக்கு ஒரு வீடு உனக்கு, ஒரு வீடு இன்னொருத்தனுக்கு, அவ்வளவுதான். வீடு யாருக்கு பொறுப்பெடுத்துக்குவோம்? கவர்மெண்ட் பொறுப்பெடுத்துக்கும். ஃப்ரீயா வீடு கட்டி கொடுக்கும், ஃப்ரீயா இது பண்ணி கொடுக்கும். வடகொரியா வடகொரியா நார்த் கொரியா வந்து ரொம்ப திட்டுறாங்க. இப்போ நார்த் கொரியாவில் ஒரு வீலாக் பார்த்தேன், யூடியூப்ல ஒரு வீலாக் போட்டிருந்தாங்க. ஒரு இந்தி இந்திய ஆள் ஒருத்தர், இந்தியாக்காரர், அவர் போறாரு நார்த் வடகொரியாவுக்கு. அங்கே பார்த்தா வீடு கவர்மெண்ட் கட்டி கொடுக்குது ஃப்ரீயா. அவனு சர்வாதிகாரி அது இதுங்கிறாங்க. பதினஞ்சு பைசா பதினாறு பைசால அவன் வந்து மெட்ரோ ட்ரெயின் அவ்வளோதான் சார்ஜ். அப்புறம் வெறும் ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் இருந்தா ஒரு மாசத்துக்கான இது வாங்கிக்கிறாங்க, ஒரு மாசத்துக்கான ஃபுட் வாங்கிட்டு வராங்க. ஆனா உள்ள கேமரா எடுத்துட்டு போக கூடாதுன்றாங்க. ஆனா வெளியே வாங்கும்போது இவ்வளவு பெரிய பை எடுத்துட்டு வந்தா அப்படி அங்க உள்ள போய் கேமரா எடுத்து விலைவாசி எவ்வளவு இருக்குன்னு வெளியே எடுத்து போடக்கூடாது. இங்க என்ன விலைவாசி இருக்குன்னு வெளியே எடுத்து போடக்கூடாது. கேமரா வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள not allowed. Channel பார்த்தீங்கன்னா அஞ்சே சேனல், நாலு சேனல் தான் கவர்மெண்ட் கொடுக்குற சேனல் தான், வேற எதுவுமே நீங்க பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து கோவிட் வந்ததே தெரியாது, அவங்களுக்கு வந்து ரெண்டாம் மலை மூணாம் மலை நாலாம் மலை அதெல்லாம் எதுவுமே தெரியாது. அவங்க பாட்டுக்கு அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்றேன். இப்போ இன்னைக்கு நம்ம அந்த ரொட்டி அப்படின்னு ரசூலா எதை மீன் பண்றாங்கன்னா மலை அளவு ரொட்டி, அது அதுக்குன்னு தஜ்ஜாலோட ரொட்டி போய் சாப்பிட்டோமே அதனால நம்ம நரகவாசியான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. மனித வாழ்க்கை சிரமமாயிரும். தஜ்ஜால் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்திடுவான். இன்னைக்கு வந்து அதெல்லாம் யாருக்கு வந்து அந்த குற்றம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியாளர்களுக்கு குற்றம். ஏன் இப்படி வந்து அன்இவன் பண்ணி வச்சீங்க, ஒரு பக்கம் செல்வம் குவிய ஏன் விட்டீங்க, ஏன் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தீங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அப்புறம் ஏன் இந்த பவுண்டரிஸ் போட்டு முஸ்லீம்களை வந்து கூறு போட்டீங்க? இன்னைக்கு வந்து ஒரு முஸ்லீம் வந்து இன்னொரு முஸ்லீம் நாட்டுக்குள்ள என்ட்ரி ஆக முடியுமா? ஆக முடியாது. ஏன்? மலையளவு ரொட்டி ஒரு பக்கம் குவிஞ்சு கிடக்கு, ஆப்பிரிக்கால பஞ்சம் இருக்கு, இங்க சவுதி அரேபியால மலையளவு ரொட்டி குவிஞ்சு கிடக்கு, எல்லாரும் வராங்க. நீ பணக்காரனுக்கு சவுதி அரேபியால என்ட்ரி இருக்கு, சிறப்பு விசா இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா ஏழைக்கு இல்லை. ஒரு பணக்காரன் நினைச்சா உலகத்துல எந்த நாட்டுல வேணாலும் குடியுரிமை வாங்கலாம். காசு தான் குடியுரிமையை தீர்மானிக்குது. அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணிட்டீங்கன்னா இங்கிலாந்துல குடியுரிமை இப்போ மலையெல்லாம் போய் எங்க எதுக்காக போய் உட்காந்துருக்காங்க, அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே பண்ணியிருக்காங்க. அது மாதிரி டக்குன்னு வர்றது அங்கே தான் ஓடுவாங்க. ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே பேக்கப்ல பண்ணி வச்சிருப்பாங்க. மஹிந்த ராஜபக்சேவா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், எவரா இருக்கட்டும், டக்குன்னு வர்றது எங்க ஓடுவாங்க? போயிட்டு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா எல்லாத்தையும் கழட்டி விட்டு அங்கே போய் ஓடி போய் உட்காந்துக்குவாங்க. இது மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு பாருங்க. இதை உருவாக்குனது யாருன்னா தஜ்ஜால் தான்.